بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين، هاديا وبشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، قال الله سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكم من ملك في السماوات لا تغني شفاعتهم شيئا إلا من بعد أن يأذن الله لمن يشاء ويرضى. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: شفاعتي لأهل الكبائر من أمتي، أو كما قال سيدنا صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அல்லாஹ் நல்லது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் அடியார்கள், மோமின்களான தன் அடியார்கள் சாலிஹான அமல்களின் வழியாக தன்னை நெருங்க வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகிறான். அதனால் தான் நம் மீது சில அமல்களை ஃபர்துகள் என்றும் சில அமல்களை சுன்னத்துகள் என்றும் முஸ்தஹபாத்துகள் என்றும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். எவை ஃபர்துகளோ அவைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும், விட்டால் குற்றமாகும். எவை ஹராம்களோ அவை அவற்றை முற்றிலும் தவிர்த்திருக்க வேண்டும், செய்வது பாவமாகும். மேலும் சுன்னத் எனும் கேட்டகரியில் சில அமல்களை அது ஃபர்து அல்ல, செய்வது கட்டாயம் அல்ல, ஆனால் செய்வது அது சுன்னத், செய்தால் மிக உயர்வான நன்மை கிடைக்கும், செல்ல செய்யவில்லை ஆனால் குற்றம் இருக்காது என்று சுன்னத்துகள் என்றும் ஒரு தரத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறார்.
ஃபர்துகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சுன்னத்துகள் செய்வது சிறப்பிற்குரியது, விட்டால் குற்றமில்லை என்பது விளக்கம், சட்ட ரீதியான விளக்கம் சொல்லப்படும். ஆனால் அதே சமயத்தில் சுன்னத்தான காரியங்களை நாம் சாதாரணமாக கருத வேண்டும் என்பது அதற்கு பொருள் அல்ல. சுன்னத்தான அமல்களை எப்பொழுது நாம் முறையாக கடைபிடிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஷஃபாஅத்திற்கு நாம் தகுதியுடையவர்களாக ஆவோம். பொதுவாக நம்முடைய புற அமல்களால் நாம் சொர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னார்கள், மாமின் அஹதின் யுத்ஹிலுஹு அமலுஹு அல் ஜன்னா, தன்னுடைய சொந்த அமல்களால் எவரும் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. அப்பொழுது கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், வலா அன்த யா ரசூலல்லாஹ், பெருமானார் அவர்களே நீங்களுமா என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். நீங்களுமா, நீங்களும் உங்களுடைய அமல்களை கொண்டு சொர்க்கம் செல்ல முடியாதா என்று கேட்க அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், வலா அன, ஆம், நானும் தான், என்னுடைய அமல்களை கொண்டு மட்டும் நான் சொர்க்கம் செல்ல முடியாது. இல்லா அன் யதகம்மதனி ரப்பி பிரஹ்மத்தின், அல்லாஹ் தனது அருள் கொண்டு என்னை அணைத்துக் கொண்டாலே தவிர என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு அர்த்தம் என்னவெனில், நாம் ஒரு அறுபது அறுபத்தைந்து ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். பதினைந்து ஆண்டுகள் குழந்தை பருவமாக போய்விடுகிறது, முதுமை பருவமாக சில ஆண்டுகள் போய்விடுகின்றன. இடைப்பட்ட சில காலங்கள், இந்த காலத்தில் நான் செய்யக்கூடிய சாதாரண அமல்களை கொண்டு சொர்க்கம் செல்வதும் என்பது மட்டுமல்ல, நாம் நீண்ட நெடுங்காலம் சொர்க்கத்தில் இருக்க வேண்டுமானால் இந்த ஒரு சின்னஞ்சிறு அமல்களை கொண்டு ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளில் முறையாக செய்தால் இந்த அமல்களை கொண்டு மூவாயிரம் அல்ல, முப்பதாயிரம் அல்ல, மூன்று லட்சம் அல்ல, மூன்று கோடியிரம் அல்ல, அதையும் தாண்டிய பல்ல பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் ஒரு நிரந்தரமான இன்பத்தை அனுபவிப்பதற்கு இது எப்படி ஈடானதாக இருக்க முடியும்? எனவே சொல்லலாம் சொல்றாங்க, இறைவனின் ரஹமத்தை கொண்டுதான் நாம் எல்லோரும் சொர்க்கம் செல்ல முடியும். ஆனாலும் அமல் செய்ய வேண்டுமே, கட்டாயம் அல்லவா இருக்கிறது? ஆம், அந்த அமல் அல்லாஹ்வின் ரஹமத்தை பெற்று தரும், அவ்வளவுதான். இறைவனின் அருளை பெற்று தருவதற்கு அந்த அமல் காரணமாக இருக்கும். எல்லோரும் வெளியில் இருக்கின்ற நேரத்தில் நாம் மட்டும் அல்லாஹ்விற்காக பரலான கடமையை தொழுதோம் என்று சொன்னால், பல பேர் நோன்பில் கவனக்குறைவாக இருக்கின்ற பொழுது நமக்கு சிரமம் இருந்தாலும் நோயாளிகளாக இருந்தாலும் அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றம் அல்லவா அந்த அமல். எல்லோரிடத்திலும் காசு இருந்தாலும் கொடுப்பதற்கு மனம் இல்லாமல் போகின்ற பொழுது எனக்கும் ஒரு பயம் இருந்தாலும் கூட என் ரப்பின் உத்தரவு என்பதற்காக என் பணத்தை நான் கொடுத்தேன் அல்லவா சக்காத்தாக, இந்த அமல் இது நமக்கு சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வது என்பது பொருள் அல்ல. இந்த அமல் அல்லாஹ்வின் ரஹமத் நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இறைவனுடைய ரஹமத் அருள் கிடைப்பதற்கு ஒரு காரணம். என் அடியான் சிரமம் இருந்து என் தொழுகையை நிறைவேற்றினான், அவன் நோன்பை நிறைவேற்றினான், ஜக்காத்தை நிறைவேற்றினான், ஹஜ்ஜை நிறைவேற்றினான், நேர்மையா நடந்து கொண்டான், பொய் சொல்லவில்லை, ஏமாற்றவில்லை, இவைகள் அனைத்தையும் எனக்காக அல்லவா செய்தான் என்று வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அருள் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. அந்த ரஹமத் நம்மை சொர்க்கத்துக்கு எடுத்துச் செல்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்றுதான் சுன்னத்தான அமல்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு நம்மை தகுதியுடையவர்களாக ஆக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்திற்கு நம்முடைய அமல்கள் நம்மை அழைத்துச் செல்லும், பெரும் அதை பெற்று தரும். ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸ்ல வரும், நாளை மறுமையில் அந்த இக்கட்டான நேரத்தில் ஒருவரோடு ஒருவர் சாய்ந்திருக்கக்கூடிய, அங்கும் இங்கும் ஒரு மாதிரியாக அலைவாய் அலைவாயக்கூடிய அந்த நாள், எங்கு சென்றால் நமக்கு விமோசனம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நாள், யாரேனும் நமக்கு பரிந்துரை செய்து நமக்கு உதவி செய்து விட மாட்டார்களா என்று ஒவ்வொருவரும் ஏங்குகின்ற நேரம். அப்பொழுது அவர்களுக்கு மத்தியில் ஒரு பேச்சு வரும், எங்கு செல்வது, யாரிடம் செல்வது? அப்ப சொல்லப்படும், நம்முடைய தந்தை எல்லாத்துக்கும் பாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான், என்னதான் இருந்தாலும் அத்தாவுடைய இடத்தை யாராலும் அடைக்க முடியாது, எவ்வளவு தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருவாங்க, உதவி செய்வாங்க, அதனால பேசாம அங்கே போகலாம், எல்லாத்துக்கும் அப்பா அவங்க தானே, அங்கே அங்கே போகலாம். அங்கே போனால் அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல போய் பிள்ளைங்க எல்லாம் நிற்பாங்க, எங்களுக்கு ஏதாவது பரிந்துரை செய்து எங்களை அனுப்புங்க. அவங்க சொன்னாங்க, என் நிலைமையே கஷ்டமா இருக்கு, நம்ம ஒண்ணும் அப்படி செய்யற சூழல்ல இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவரவர்களுடைய பெருந்தன்மை. அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தில் என்னை படைத்தான், என்னை உருவாக்கினான், எனக்கு மனைவியை தந்தான், ஒரே ஒரு விஷயத்த சொன்ன அந்த இடத்துக்கு போகாதீங்க என்று நான் அங்க போயிட்டேன், எனக்கு என் ரப்புடைய முகத்துல எப்படி விழிக்கிறதுன்னு தெரியல, நானே பெரிய பரேஷான்ல இருக்கேன், அதனால ஆஹ் ஒண்ணும் செய்ய முடியாது, வேண்டுமானா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல போங்க, அவங்க பெரிய சீதேவி, கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அந்த மக்களோடு மல்லடித்தவங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒருத்தர் கூட இருந்து பேச்சு கேட்கலைன்னாலே முகத்துல முழிக்க மாட்டான், கோபம் வந்துடும். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் ஒரு சமூகத்திற்கு சேவகராக இருந்து அந்த சமூகம் எல்லா வகையிலும் அவர்களை புறக்கணித்து கேலி செய்து கிண்டல் செய்து எல்லாம் செய்ததற்கு பின்பும் அந்த மக்களிடத்துல இரண்டரை கலந்திருந்து அவங்களுக்கு எப்படியாவது அவங்களை அல்லாஹ்வுக்கு அழைக்கணுங்கிற எண்ணத்துல இருந்தவங்க ரொம்ப தகுதியான ஆளு, ஆனால் நீங்க அங்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஐடியா கொடுப்பாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல வந்தா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இல்ல நீங்க வந்ததெல்லாம் கரெக்ட் தான், ஆனா அட்ரஸ் இது இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. நம்ம அப்படி செய்யற சூழல்ல இல்ல, அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்ட்ட நான் கேட்டேன், என்னுடைய மகனார் அழிக்கப்பட்ட பொழுது, யாரா என் குடும்பத்தை நீ காப்பேன்னு சொன்னீல, என் மகன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின், அவ்வளவுதான். ஏன் விட்டேன்னா கேட்கல. இன்னபனி மின் அஹ்லி ஒ இன்ன வஅதக்கல் ஹக், மிக அற்புதமான வார்த்தை அது. என் மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன், உனது வாக்குறுதி எப்பொழுதும் நிறைவேற்றப்பது சத்தியம், அவ்வளவுதான் சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் எப்படி அழிக்கப்பட்டுட்டான், அவனுக்கு அவனை அவனை காப்பாத்திருந்தா நல்லா இருக்குங்கிற கருத்து, அவ்வளவுதான். கேட்கவும்லாம் இல்ல, ஓப்பனாவெல்லாம் பேசல. அல்லாஹ் சொன்னா இன்னஹு லைஸ மின் அஹ்லி, பிறப்பதால மட்டும் உங்களுடைய பிள்ளைகளாகி விட முடியாது. பிறந்தா உங்களுடைய பிள்ளைகள் அது ஏதோ ஆஹ் ஆதார்ல இருக்கிறதுக்கும் ஓட்டர் ஐடியில இருக்கிறதுக்கும் வேண்டுமானா யூஸ் ஆகும். ஆனா யதார்த்தத்தில் அப்படி பண்ண முடியாது. உங்களுடைய ஈமான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வர வேண்டும், உங்களுடைய இறையச்சம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் அது உண்மையான நிஸ்பத் இருக்க முடியும். இல்லையானால் வெறும் வெறும் உறவு மட்டும் சொல்வதற்கு அது உலகம் மட்டுமே போதுமானது. இங்க வந்து அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு. இன்னொரு லைச மின் அஹ்லி, அவர் என்ன உங்க குடும்பத்தை சார்ந்தவர் அப்படிலாம் சொல்ல முடியாது. அவர் உங்க குடும்பத்தை சார்ந்தவர் அல்ல. இன்னும் அமலன் வயிறு சாரி, அவர் சரியா நடக்கல அல்லாஹ் சொல்றான். அதனால நீங்க எப்படி இப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல ரொம்ப கவலைப்பட்டாங்க. மாப்பு மாப்பு என்னாங்க, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, நான் நான் தெரியாம கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல ரொம்ப மன்றாடினாங்க. அதை சொல்றாங்க, நான் என் ரப்பிடத்துல நான் இப்படி கேட்டுட்டேன், தப்பான ஒரு கொஸ்டின் கேட்டேன். இப்ப நான் அந்த ரப்புடைய தர்பார்ல இருந்து நான் அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நான் வெளியே வர்றது அப்படிங்கிற ஃபிக்ர் எனக்கு அதிகமா இருக்கு. அதனால நான் பரிந்துரைக்கிற லெவல்ல நான் இல்ல. வேண்டுமானா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானவங்க, என்ன சொன்னாலும் கேட்டவங்க, அவங்க அல்லாஹ்வுடைய கலீல், அல்லாஹ்வுடைய கலீல், அல்லாஹ்வுடைய கலீல் அப்படின்னு சொன்னா என்ன சொன்னாலும் கேட்பாங்க. தொண்ணூறு வயசு வரைக்கும் பிள்ளை இல்லையா, என் ரப்புடைய நாட்டம், அதுக்காக ஒரு பிரச்சனையும் இல்லை, அதையும் ஏத்துக்கிட்டாங்க. தொண்ணூறு வயசுக்கு பின்னாடி பிள்ளையை கொடுத்தானா அல்ஹம்துலில்லாஹ், கொடுத்தது மட்டுமல்ல கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் போய் விட்டுட்டு வான்னு சொன்னா அதையும் விட்டுட்டு வந்தாங்க. சரி, கொஞ்ச நாள் வளர்ந்ததுக்கு பின்னால நீ விட்டுட்டு வந்த பிள்ளை நல்லா வளர்ந்துருச்சு, போய் பாரு சந்தோஷமா இருன்னு சொன்னா பரவாயில்ல, போய் அந்த பிள்ளையை கூட்டிட்டு வந்து மினாவில வச்சு குர்பானி கொடுன்னு சொன்னா அதுக்கும் தயாருங்கிறாங்க. இது எப்படி வரும்? எல்லாத்துக்கும் தயார், எல்லாத்துக்கும் தயார். நீண்ட நெடு காலத்திற்கு பின்பு சுன்னத் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதற்கும் தயார். ஒன் இது அது இல்லை, என் ரப்புடைய விருப்பம் என்னவோ அவ்வளவுதான். அதுக்கடுத்து எதையும் நான் பேசுறதுக்கெல்லாம் வேலையே இல்லைன்னு சொன்னாங்க. நம்மளது நெருப்புல போட போறான்னு தெரியுது, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. மலக்குமார்கள் கேட்கிறாங்க, எப்படி அல்லாஹ்விடத்துல நாங்க உங்களுக்கு என்ன கேட்கட்டும் என்ன சொல்லட்டும்னு கேட்கிறாங்க. நீ ஒண்ணும் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். என் நிலைமை என் ரப்புக்கு தெரியும், நீங்க ஒண்ணும் மீடியேட்டரா தேவையில்லை, தெரியாதவன்ட்டு போய் சொல்லணும் அவசியம் இருக்கு. என் ரப் என்னுடைய நிலையும் தெரியும், என்னுடைய பலகீனமும் தெரியும்.
என் என் ரப்பு அவ்வளவு ஆற்றல் மிக்கவன், அவனுக்கு தெரியாததும் இல்லை, நீங்க கொண்டு போய் தான் சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை. அதனால என் ரப்புடைய நாட்டம் என்ன, நான் அதான் அதுக்கு அர்த்தம். அலட்சியம் என்பது பொருள் அல்ல, உதவி வேணாம்னு சொல்ல வரல. என் ரப்புக்கு எல்லாம் தெரியும், அது தெரிந்து இப்படி நடப்பதை அவன் ஏற்றுக்கொள்கிறான் என்று சொன்னால் என் விஷயத்தில் இதை ரப்பு விரும்புகிறான் என்று அர்த்தம். அவன் விருப்பம் எதுவோ அதுதான் என் விருப்பம், எனக்கு சுய விருப்ப வெறுப்பு கிடையாது. இவ்வளவு உயர்ந்தவங்க ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், வேண்டுமானா நீங்க அங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்கு வருகிறார்கள் மக்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, எல்லாரும் நிற்பாங்க. அப்ப ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இல்ல நான் அந்த லெவல்ல இல்ல, பரிந்துரைக்கிற நிலையில இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பரிந்துரைக்கிற நிலையில இல்ல, நீங்க அப்படியாச்சும் இப்படியாச்சும் நம்ம சொல்லுவோம். அப்ப சொல்லுவாங்க, இல்ல நான் சில பொய்களை நான் ஒரு கட்டத்தில் பேசிவிட்டேன், அதை நினைச்சு நான் இப்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். என்ன கவலை, என்ன பொய்? சட்டப்படி அது மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் பொய் பொய் தானே அப்படின்னு சொன்னாங்க. ஒண்ணு, எல்லாரும் திருவிழாவுக்கு போகணும், வெளியே ஊரை விட்டு வெளியில போகணும். ஹஸரத் இப்ராஹிம் என்ன பிளான் பண்றாங்க, எல்லாம் ஊரை விட்டு வெளியில போனதுக்கு பின்னால இந்த சிலைகளை உடைச்சிடணும். இவங்க வந்து பார்த்ததுக்கு பின்னால அதுல உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். எல்லாத்தையும் உடைச்சிட்டு ஒன்ன விட்டுட்டோம்னு சொன்னா இப்ப பாருங்க ஏன் ஆச்சு, அதுக்கு கேட்டுக்கங்க, நமக்கு என்ன தெரியும், உங்களை உங்க உங்களுடைய கடவுள் தானே, பேசுங்க சொல்லுங்க, அது சொல்லுவாங்க. இப்படி சொன்னா அது எப்படி சொல்லும், அது எப்படி பேசுன்னு கேட்டா பேசாத, சொல்லாதத, தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாததை ஏன் நீங்க வணங்குறீங்க, இப்படி ஒரு சிந்தனையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்ராஹிம் இஸ்லாம் திட்டமிட்டாங்க. இங்கே ஊர்ல இருக்கிற நம்ம போகக்கூடாது. மக்கள் தான் கூப்பிட்டாங்க, இப்ராஹிம் வாங்க நம்ம போவோம் அப்படின்னு. இல்ல எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா, பகால இன்னி சகீம், எனக்கு கொஞ்சம் முடியல, உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அதை சொன்னாங்க, நான் உடம்பு நல்லா தானே இருந்தேன், நான் எப்படி உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல, சகீம் நோயாளின்னு சொல்லிட்டேன்ல, யா என்ன நோக்கத்துக்கு சொன்னேன் அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். எனக்கு நோய் இருந்ததா? அப்பொழுது இல்லை, நோய் இருந்ததுன்னு சொல்லிட்டேன்ல. சரி, ஒரு கட்டத்துல கேட்டாங்க, திருப்பி வந்தாச்சு. வரலாறு என்ன வரலாறுன்னு பார்த்தா ஒரு நபியின் வரலாறை கூட நாம் இந்த டயத்துல சொல்லி முடிக்க முடியாது. கேட்கிறாங்க, எல்லா மக்கள் திருவிழாவுக்கு போயிட்டாங்க, வச்சுட்டாங்க. இவங்க எல்லாத்தையும் உடச்சிட்டு ஒரு பெரிய சிலையுடைய த தலையில கோடாரியை போட்டுட்டு கம்மன் இருந்துட்டாங்க. வந்து பார்த்தா பயங்கரமா இருக்கு, மக்கள்லாம் கொந்தளிக்கிறான், கொதிக்கிறாங்க, அப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, போய் யாரு செஞ்சிருக்க, யாரு யார் யாரா இருக்கும். கடைசியில் ஒரு கட்டத்துக்கு கிட்டத்துல வந்துட்டாங்க. இதை வந்து இப்ராஹிம் தான் செஞ்சிருக்கணும்னு சொன்னாங்க. தெரியுமில்ல, இது வேற யாரும் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, இவர் தான் செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கடைசியில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் வராங்க. அந்த ஃபஅல்த ஹாதா பிஆலிஹத்தினா யா இப்ராஹிம், எல்லாம் குர்ஆனுடைய வரலாறு. இப்ராஹிம் இந்த வேலையை செஞ்சது நீங்க தானே அப்படின்னு கேட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நான் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், நான் இருக்குன்னு சொல்லணும், அது இல்லைன்னு சொல்லணும். காலபல் பாலவு கபீரனும், இங்க பாருங்க, நான் செஞ்சா எல்லாத்தையும் உடைச்சிருக்கலாம், எல்லாம் உடைஞ்சு ஒண்ணு மட்டும் இருக்கா இல்லையா, அப்ப அது பெருசுதான் செஞ்சிருக்கணும் போங்கன்ட்டான்.
பல் ஃபாலஹு கபீருஹும், எல்லாம் போச்சு, ஒண்ணு இருக்குல்ல, பெருசு இருக்குல்ல, அதுக்கு போய் கேளுங்க. ஃபஸ்அலுஹும் இன் கானு யன்திகூன், நீங்க போய் கேட்டுக்கங்க, அது சொல்லுமில்ல, நீங்க என்ன போய் டார்ச்சர் பண்றீங்க? எல்லாம் மொத்தமா போயிருந்தா பரவாயில்ல, ஒண்ணுமே தான் இருக்கு, அப்ப அதான் உடைச்சிருக்கணும், ஒருவேளை அதுக்கு போய் கேளுங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, அவங்களுக்குள்ளே பேசிட்டு போறாங்க, எப்படி நம்ம அந்த போய் கேளுங்கன்னா நம்ம எப்படி கேட்கறது, தலையை கவிழ்ந்துக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இதா இருக்கு, இதை எப்படி பேசும் அப்படிங்கிற மாதிரியான, அதான் பேசாதுல அப்படின்னு இதான் சொன்னா பேசாத வருங்கிறீங்க. ஒப்பில்லை கோடிமா தாபுதும் நம்ம இல்ல. அடுத்த கொஸ்டின் இப்படி எல்லாம். அப்ப இப்ராஹிம் சொன்னாங்க, உடைச்சது நான், நான் என்ன சொன்னேன், பெருசு தானே, பெருசு உடைச்சிட்டுன்னு சொன்னேன். ரெண்டாவது, அன்னை சாரம்மா அவர்களோடு நான் பயணித்த பொழுது ஒரு ஏரியாவில் ஒரு பெரிய ஊரை கிடக்குன்னா அந்த ஊர்ல ஒரு மோசமான அரசன் இருக்கான். அந்த அரசன் அழகிய பெண்கள் யாரையாவது பார்த்துட்டா விடமாட்டான். அப்படி ஒரு சூழல். நானும் என் மனைவியும் போற நேரத்துல நான் தடுக்கப்பட்டோம். அரசனுடைய ஒற்றர்கள் பார்த்துட்டாங்க, என் மனைவியை கூட்டிட்டு போறாங்க, ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போறாங்க. கூட்டு போய் அரசன் கேட்கிறான், அந்த பொண்ணு யாருன்னு கேட்டான். நான் என்னுடைய சகோதரின்னு சொன்னேன். மனைவின்னு சொன்னா ஆளை எடுக்கிறது மட்டுமல்ல, இவங்களை காலி பண்ணிடுவான், இவங்களை காலி பண்ணிடுவான். சகோதரின்னு சொன்னா கொடுத்துட்டு போடான்னு சொல்லுவான், ரெண்டுல ஒண்ணு நடக்கும். அதனால இவங்க என்ன சொன்னாங்க, சகோதரின்னு சொன்னாங்க, சகோதரின்னு சொன்னாங்க. ஆனா நடந்தது என்ன, சகோதரின்னு சொன்னதுக்கு பின்னால அப்படியா சரி சகோதரி தானே விடு போ அப்படிங்கிற மாதிரி ஸ்டைல்ல பேசினான். பேசிட்டு நெருங்க போனான், ஒரு வகையான தீ ஜுவாலை மாதிரி அவனை வந்து அட்டாக் பண்ணுது. என்னடா இது ஒரு மாதிரியா இருக்கான்னு இப்ப கிடைச்சிட்டோம். திரும்ப கிட்டத்துல போறான், ஏதோ நடந்திருக்கு, என்னமோ ஒண்ணு கனவா என்னன்னு தெரியல. சரி திரும்ப இது பண்ண கிட்டத்துல போனா ஒரு பயங்கரமான நெருப்பு மாதிரி தன்னை வந்து அட்டாக் பண்ற மாதிரி தெரியுது, பேக்ல அடிக்கிறான். இப்படி மூணு தடவை பார்த்தான், அப்படியே நடந்துச்சு. தன்னுடைய பணியாளர்கிட்ட சொன்னா, அறிவு இல்லாதவங்களே பொம்பளையை கூட்டிட்டு வராத பிசாசை கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னான். பொம்பளை அழிச்சிட்டாங்கன்னா பேய் அழிச்சிட்டு வந்திருக்கீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டான்னு வச்சுக்கோங்க. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, எல்லா மோமின்களும் சகோதர சகோதரிகள் தான். ரொம்ப கிட்டத்துல பார்த்தா மச்சான் மாமான்னு வரும், எல்லாம் ஒரு ஓவரால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள், இன்னமல் முஃமினூன இஹ்வா, எல்லாமே சகோதர சகோதரிகள் தான். அந்த அர்த்தத்தில் அது சரியானதாக இருந்தாலும் நான் என் மனைவியை சகோதரின்னு சொன்னேன்ல, மூணு பேர் சொல்லிட்டேன். அதனால இதுக்கு என்ன பதில் சொல்றது, இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கறத ஃபிக்ர்ல நம்ம இருக்கிறோம். அதனால நீங்க வந்த இடம் கரெக்ட் இல்ல, வேண்டுமானா மூசா அலைஹிஸ்ஸலாத்துல போங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, மோசமான ஒரு கூட்டத்துல நபியா இருந்தாங்க, அவ்வளவு நன்றி கடன் இல்லாத ஒரு கூட்டம், எவ்வளவு ஹெல்ப் பண்ணதையும் வாங்கிக்கிட்டு துரோகம் பண்ண கூட்டம், அந்த கூட்டத்துல அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வச்சாங்க. அதனால நீங்க அவங்கள்ட்ட போங்க, ஒருவேளை ஹெல்ப் பண்ணலாம்.
எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வருவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வந்து இப்படி சொன்னா அவங்க சொன்னாங்க, தன்னுடைய பிரச்சனையை சொல்லுவாங்க. இல்ல, நான் நான் வாழ்ற காலத்துல ஒரு கொலை பண்ணிட்டேன், எனக்கு அந்த ஃபிக்கரே பெரிய ஃபிக்கரா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ரெண்டு பேரு இவங்க இளவரசரா இருக்கிறாங்க, ரெண்டு பேர் வந்து பிரச்சனையை சொன்னாங்க, ரெண்டு பேரு அவங்களுக்குள்ள சண்டை, வேலை செய்யறவங்க வேலை செய்யறவங்க யாராவது ஏதாவது ரிப்போர்ட் சொல்லிட்டே இருப்பாங்கல்ல, இவன் என்னை நோண்டிட்டான், இவன் அடிச்சுட்டான், இவன் அப்படி செஞ்சான் இப்படி செஞ்சான், இது மாதிரி ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் பண்ண வந்தாங்க. யார் மீது உண்மையிலேயே குற்றம் இருக்கோ அவனை கண்டிக்கிற எண்ணத்துல இப்பெல்லாம் செய்வியான்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சு ஒரு அரைஞ்சு போ அப்படின்னு சொல்ல நினைச்சு அடிச்சாங்க. அவன் மௌத்தா போயிட்டான். மௌ ஆளை காலி பண்ணணுங்கிற எண்ணம் எண்ணம் இல்ல, அவங்க திருத்துறதுக்காக இப்பெல்லாம் அறிவில்லாத வேலை செய்வியா அப்படின்னு சொல்லி ஒரு தட்டு தட்டினாங்க. அது அவங்கதான் டைம் முடிஞ்சிச்சு, அவன் போயிட்டான். இப்ப மௌத்தாயாச்சு, ஒரு நீட்டு ரெடி வரல. அதுக்கு அடுத்து அது யாருன்னே தெரியல, ஒரு மாதிரி இதாயிருச்சு. ஆனா அரண்மனையில ஒரு கொலை நிகழ்ந்துருச்சு, கொலையாளி யாருன்னு தெரியலங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை ஓடுச்சு. இதெல்லாம் குர்ஆன் கூறுகின்ற வரலாறு. இன்னொரு கட்டத்துல இதே ஆள் இந்த ரிப்போர்ட் சொன்ன சில பேர் நை நைண்டிட்டே இருப்பாங்கல்ல, இவன் இன்னொருத்தனோட பிரச்சனை பண்ணிட்டு வந்தான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, இவன் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான், ஏதாவது தேவையில்லாத விஷயத்தை கொண்டு வர்றான், ஏற்கனவே ஒண்ணு வந்து ஒரு ஆள் போயிட்டான், இப்ப வேற. அப்ப அவனை கோபமா கேட்டாங்க, சும்மா சும்மா வந்துகிட்டே இருக்கேன்னு கோபமா கேட்டாங்கல்ல, அவன் பயந்துட்டான், இன்னைக்கு நமக்கு அடி விழுந்துரும் போல இருக்குன்னு சொல்லி, நீ என்ன அன்னைக்கு அவரை அடிச்சு காலி பண்ண மாதிரி என்னை காலி பண்ண பாக்குறீங்களான்னு கேட்டுட்டான். அப்ப விஷயம் வெளியே வந்துருச்சு. ஓஹோ, அன்னைக்கு நடந்த கொலை கொலையாளி யாருதான், சோன்சோ இவர் தான், இளவரசர் தான். இதுக்கு அடுத்து தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த அரண்மனையை விட்டு வெளியே போகக்கூடிய நேரம். அதற்கு அடுத்து தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சந்திச்சாங்க. இங்க எட்டு பத்து ஆண்டுகள் ஆடு மேய்ச்சாங்க. அன்னை சஃபூரா அம்மாவை நிக்கா முடிச்சாங்க. அதற்கடுத்து அல்லாஹ் நுபுவத்தை கொடுத்தா திரும்ப ஃபிரௌன்ட்ட போங்கன்னு சொன்னான். அங்கேயே போ, நீ இருந்த அரண்மனைக்கு போங்க, அங்கே போய் சொல்லு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, நான் ஏற்கனவே அங்கிருந்து உயிர் பாதுகாக்கப்பட்டது பெரிய பாதுகாப்பு வந்திருக்கிறேன்னு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க போங்க பாத்துக்கிறேன் அப்படின்னு நல்லா சொன்னான். சகோதரிகளே, ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் இங்க சொல்றாங்க, என்ன இருக்கட்டும், நான் தெரியாம தான் செஞ்சேன், தெரியாம தான் நடந்துச்சு. இன்னி வளம்து நப்சி ஃபக்ஃபிர்லி ஃபகஃபரலா இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். குர்ஆனுடைய வசனம். யா அல்லாஹ் தெரியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொல்லுகிறான். ஆனா சொல்றாங்க, அது நான் அப்படி ஒரு தப்பு செஞ்சுட்டேனே, நான் தெரியாம செஞ்சது வேற, ஆனா ஆள் போயிட்டானா இல்லையா, அவன் மௌத்தாயிட்டான்ல, என்னையால அது ஜீரணிக்கவே முடியல, என் ரப்புடைய தர்பாரை நான் எப்படி பதில் சொல்றது, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு. அதனால நீங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்து கடைசியாக ஒரு நபி வந்தாங்க, எனக்கு பின்னால ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி வந்தாங்க, அவங்க சாதாரணமான ஆள் இல்ல, ஆணுடைய துணை இல்லாமல் பிறந்தவங்க, பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் அவங்க காமிச்சவங்க, நீங்க அவங்கள்ட்ட போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வருவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து மக்கள் வருவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மக்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இல்ல ஏன்பா நானே ரொம்ப இருக்கிற கவலையில இருக்கேன், நீங்க நம்மள்ட்ட வந்திருக்கீங்க, சரியா வராதும்பாங்க. என்ன உங்களுக்கு என்ன கவலை? கேட்காத கேள்வி, அவங்களே பதில் சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் காலம் இருந்தேன், திரும்ப நான் வந்துட்டேன், இதுக்கெல்லாம் ஏன் உம்மத்து என்ன பண்ணான்னு கேட்டா என்னையே கடவுளாக்கிட்டான். நான் அல்லாஹ் ஒருத்தன் சொல்ல வந்தேன், அவன் என்னையவே கடவுள்னு சொன்னான். அதுல ஒரு குரூப் மூணு கடவுள், மூணாவது கடவுள் வந்து என்னைய ஆக்கிட்டான், அல்லாஹ்வுடைய பிள்ளைன்னு சொல்லிட்டான். அல்லாஹ் வந்து நாளை மறுமையில ஒரு கட்டத்துல இப்படி வருது குர்ஆனுடைய வசனம், அந்த குல்தனின்னா இத்தஹிதூனி உம்மிய இலாஹைனி மின் தூனில்லா. ஈசா, நீங்க ஊருக்கு நீங்க வெளியில வரும் பொழுது உங்க மக்கள்கிட்ட இப்படி சொல்லிட்டு வந்தீங்களா, என்னை எங்க உம்மாவையும் தெய்வமா எடுத்துக்கங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆடி போயிருவாங்க. யா அல்லாஹ், எனக்கு அப்படி சொல்வதற்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன ஹக்கு இருக்கு, நான் எப்படி அப்படி சொல்ல முடியும்? நான் சொல்றது இருக்கட்டும், நான் சொல்ல நினைச்சா கூட உனக்கு தெரியுமே ரப்பே. இப்படி எல்லாம் நைசா பேசுவாங்க. இது ஒரு நீண்ட நெடிய வரலாறு. அடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இப்ப இந்த பிரச்சனை ஒண்ணு இருக்கு, நான் வந்ததுக்கு பின்னாடி நான் யாரையும் வணங்காத அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு அந்த போதனைக்காகவே போனேன். நான் வந்த உடனே என்னையவே அந்த லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. இப்ப இப்ப நான் அதை கௌரவம் நினைக்கிறதா எப்படி நினைக்கிறது? அல்லாஹ் என்ன என்ன கேட்பான், உன்னை வணங்க சொல்லி அனுப்பணும்னா என்னைய வணங்க சொல்லி அனுப்பணுமா, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ரப்பு கேட்பானே. என் பேர்லயே இப்படி தப்பு பண்ணிட்டாங்களே, எனக்கு இது தர்ம சங்கடமா இருக்கு, நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அதனால நீங்க இதுக்கு மொத்தத்துல தகுதியான ஆளு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபி. அவங்க இல்லைன்னா இந்த காயினாத்து துனியா இல்லை, எதுவுமே இல்லை. அதனால பேசாம அங்க போங்க, அதான் கரெக்டா இருக்கும். அதே போன்று அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரும் வருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப ஏன் இங்க வந்தீங்கன்னு கேட்கல. ஹதீஸ்ல புகாரி ஷரீஃப்ல வரும், ஆம் வர வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கின்றீர்கள், மக்கான தீகினா, இதுதான் இடம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் இடம், சரி சரி வாங்க சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ் இடத்தில் அனுமதி கேட்டேன், அல்லாஹ் அனுமதி அளித்தான். அனுமதி இல்லாமல் எவரும் ஷஃபாஅத் செய்ய முடியாது. அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்கின்றேன், அல்லாஹ் ரப்ப எனக்கு அனுமதி தந்தார். நான் சஜிதாவில் வீழ்ந்தேன், ரப்பை எப்படியெல்லாம் புகழ வேண்டுமோ அப்படி புகழ்ந்தேன் சொல்லிட்டு ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எப்படியெல்லாம் புகழ வேண்டும் என்பதை அதற்கு முன்பு என் மனதில் உதித்திராத விஷயங்கள் எல்லாம் உதித்தது. அதாவது என் ரப்பு எனக்கு பல்வேறு விஷயங்களை அந்த நேரத்தில் மனதில் போட்டுக் கொண்டே இருந்தான். அவற்றையெல்லாம் சொல்லி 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 நான் அல்லாஹை புகழ்ந்து கொண்டிருந்தேன். நீண்ட நெடு நேரம் சஜிதாவில் இருந்தேன். அப்பொழுது அல்லாஹின் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது, இருப்பார் ரசூலுல்லாஹ், உங்களுடைய தலையை உயர்த்துங்க, தலையை உயர்த்துங்க, போதும் சஜா செஞ்சது போதும், தலையை உயர்த்துங்க. சல் துணைக்க என்ன வேண்டும் கேளுங்கள் தரப்படும்.
துஷஃபா, பரிந்துரைக்கின்றீர்களா, பரிந்துரை செய்யுங்கள், உங்களுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும், தலையை உயர்த்துங்கள் உயர்த்துங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். நான் தலையை உயர்த்தி சொல்வேன், உம்மத்தி உம்மத்தி, என் உம்மத் என் உம்மத் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் உம்மத்து என் உம்மத்தை பாதுகாக்கப்படணும், அது நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லுவேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்பொழுது சொல்வான், உங்களுடைய உம்மத்தில் மூன்றில் ஒரு பங்கினருடைய பாவங்களை நான் முழுமையாக மன்னித்து விடுகின்றேன், நீங்கள் அவர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லலாம். தப்பு செஞ்சவங்க, தப்பு இல்லாத ஒரு குரூப் அல்ஹம்துலில்லாஹ், தப்பு செஞ்சு நரகத்துல இருக்கவங்கல்ல ஒன் தேர்டை நான் உங்களுக்கு தந்துடுறேன். அப்போ எல்லாரும் அந்த ஒன் தேர்ட் குரூப் அழைச்சு சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. ஹதீஸ்ல அவர்கள் சலாசம் மீண்டும் சஜிதாவில் இருப்பார்கள். மீண்டும் நீண்ட நெடிய நேரம் அல்லாஹை புகழ்வார்கள். நீண்ட நெடிய நேரம் தலையை உயர்த்தாமல் புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். மீண்டும் அல்லாஹின் தரப்பிலிருந்து சொல்லப்படும், தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள் தரப்படும், பரிந்துரைக்கின்றீர்களா பரிந்துரை செய்யுங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் சொல்வான். அப்பொழுது சொல்லதான் சொல்வாங்க, என் உம்மத் என் உம்மத் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பொழுது அல்லாஹின் தரப்பிலிருந்து சொல்லப்படும், யாருடைய உள்ளத்தில் ஒரு கோதுமையின் அளவிற்காவது ஈமான் இருக்கிறதோ அவர்கள் எல்லோரையும் நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லப்படும். அப்படிப்பட்ட எல்லோரும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். மீண்டும் சல்லல்லாஹு சஜிதாவில் இருப்பார்கள். அல்லாஹ் நீண்ட நீண்ட நெடிய நேரம் அதை போன்று அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து துதித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சொல்வான், தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள் தரப்படும், பரிந்துரைக்கின்றீர்களா சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் சொல்வான். மீண்டும் என் உம்மத் என் உம்மத்துன்னு சொல்லுவாங்க. அப்பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வான், அப்படியா, யாருடைய உள்ளத்தில் அணுவளவு ஈமான் இருக்கிறதோ அவர்கள் எல்லோரையும் நீங்கள் அழைத்துச் செல்லுங்கள் என்று சொல்லப்படும். அப்பொழுது அவர்கள் எல்லோரும் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். மீண்டும் மீண்டும் ஹதீஸ் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜாவில் வீழ்கிறார்கள். சஜாவில் இருப்பாங்க. அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து அப்படி சொல்லப்படும். அப்ப அல்லாஹ் கேட்பான், இப்ப என்ன பிரச்சனை, ஒரு ஆள் கூட என் உம்மத்துக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் சொன்னாலும் இப்பொழுது உங்களது பரிந்துரைக்காக அல்ல, என் ரஹ்மத்தான் நான் எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறேன், கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவேன். எல்லாத்தையும் நான் கூட்டிட்டு போங்க சொல்லப்படும். அப்பொழுது ஒரு பெரும் கூட்டம் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு செல்லும். அந்த கூட்டத்தையே ஜஹன்னமியீன், இவர்களெல்லாம் நரகத்திலிருந்து வந்தவர்கள் என்ற பெயர் அழைக்கப்படுகின்ற அளவிற்கு ஒரு பெரும் கூட்டம் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்படும் இறுதியாக என்று ஹதீஸ் வருகிறது. முஃமின்களே, நிறைய ஹதீஸ்கள் உண்டு. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஷஃபா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்முடைய அமல், நம்ம அமல் செய்யறோம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து சுன்னத்தான விஷயங்களை பின்பற்ற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை ஆதரவு வைத்து முன்பின் சுன்னத்துல பேணுதல் இல்லை. கேட்டா தத்துவ சட்டம் பேசுவோம், பறந்துதானே கடமை, பறந்து செஞ்சா குற்றம், சுன்னத்து தானே, சுன்னத்து தானே அந்த வார்த்தையை மன்னிக்க முடியாத தவறு, சுன்னத்து தானே என்கின்றோம். நாளை மறுமையில் ஷஃபாத்து தானே என்று சொன்னால் என்ன ஆகும்?
அதனால தான் சுன்னத்தான அமல்கள் மார்க்கத்துல அவைகள் கடமை இல்லை என்று இருந்தாலும் கூட தொழுகையினுடைய முன்பின் சுன்னத்துகளாக இருக்கட்டும், நஃபிலான நோன்புகளாக இருக்கட்டும், ஃபர்து அல்லாத சதக்காக்களாக இருக்கட்டும், ஹஜ்ஜு கடமை அல்லாத நஃபிலான உபரியான ஹஜ்ஜு உம்ரா நஃபிலான உம்ராக்கள் ஹஜ்ஜுகளாக இருக்கட்டும், இந்த நஃபிலான வணக்கங்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தை நமக்கு பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் நமக்கு கிடைக்கும். ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, பாங்கு சொல்லப்படுகிறது, பாங்குக்கு நீங்க பதில் சொன்னீங்க, பாங்குக்கு பதில் சொல்லிட்டு கடைசியில அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா என்று தொடங்குகின்ற அந்த துஆவை நீங்கள் ஓதினீர்கள் என்று சொன்னால், இல்லா குன்து லஹு ஷஃபீஅன் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் உங்களுக்கு நான் ஷஃபாஅத் செய்வேன் அப்படிங்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பல்வேறு சின்ன சின்ன அமல்களின் வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை நாம் பெற முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத் என்பது சாதாரணமானது அல்ல, அது நாளை மறுமையில் நம்மை பாதுகாக்கக்கூடியது. மூமின்களை பொறுத்தவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மிக மிக மேலான உயர்வான ஷஃபாஅத்தை வழங்குகிறான், நாளை மறுமையில் ரப்பு தந்து தருகிறான் என்பதை உறுதியாக நம்புவர்கள் மட்டுமல்ல, அதை அடைவதற்கு என்ன வழியோ அதற்கான முயற்சியையும் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர்களே புத்திசாலிகளான மூமின்களாக இருக்க முடியும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் ஷானு வ தஆலா நமக்கும் அத்தகைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்வான மேலான ஷஃபாஅத்தை பெறக்கூடிய தகுதியை நமக்கும் அனைத்து மூமின்களுக்கும் அல்லாஹ் வழங்குவாராக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.